Ullatchi Arasu செய்தியால் இணைவோம்.
Vck கொடிக்கம்பம் அமைக்க எதிர்ப்பு ஆட்சேபனை என்னவென்று தெரிவிக்காத காவல்துறை வாக்குவாதத்தில் ஈடுபட்ட விசிகவினர். கள்ளக்குறிச்சி மாவட்டம் சங்கராபுரம் வட்டம் அரசம்பட்டு கிராமத்தில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் ஐநூறுக்கும் மேற்பட்டோர் உறுப்பினராக இருந்து வரும் நிலையில் இருநூறுக்கும் மேற்பட்டோர் உறுப்பினர்கள் இருந்தால் இரண்டாவது முகாம் அமைக்கலாம் என விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவர் தொல் திருமாவளவன் கடந்த மூன்று மாதத்திற்கு முன்பு அரசம்பட்டு கிராமத்திற்கு வருகை புரிந்த போது அறிவித்தார். இந்த நிலையில் அரசம்பட்டு தெற்கு முகாம் ஆரம்பிக்கப்பட்டது. அதற்காக கொடிக்கம்பம் நடும் பணி நடைபெற்றது. அப்போது கொடிக்கம்பம் அமைக்க ஆட்சேபனை உள்ளதாகவும் அனுமதி பெற்று கொடிக்கம்பம் வைக்க வேண்டும் எனவும் காவல்துறை மற்றும் வருவாய்த்துறையினர் கொடிக்கம்பம் நடுவதை தடுத்து நிறுத்தினர். அப்போது ஆட்சேபனம் தெரிவிக்கும் நபர்கள் என்ன காரணத்தை கொண்டு ஆட்சேபனை தெரிவித்துள்ளனர் என்கின்ற தகவலை காவலர்களிடம் கேட்டதற்கு அதனை சொல்ல முடியாது என்று காவலர்கள் தெரிவித்ததால் காவலர்களுக்கும் அக்கட்சியினருக்கும் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். பின்னர் காவலர்களும் வருவாய்த்துறையினரும் முறையாக அனுமதி பெற்று வந்து கம்பத்தை வையுங்கள் எனவும் இப்போதைக்கு நட்ட கம்பத்தை எடுக்க வேண்டும் என உத்தரவிட்டனர். பின்பு விசிக தெற்கு முகாம் நிர்வாகிகள் நட்ட கம்பத்தை எடுத்தனர். இதனால் சிறிது நேரம் பரபரப்பு ஏற்பட்டது.